Welcome to VSN Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நோய் எதிர்ப்பு சக்தி தரும் வைட்டமின் C சத்து நிறைந்த நெல்லிக்காய் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 5 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். 3 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு புளி தேவையில்லை. நெல்லிக்காயில் இருக்கிற புளிப்பே இதுக்கு போதும். 2 தக்காளி எடுத்திருக்கேன். அது கூட ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து கையாலே நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பை வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, தேவையான தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கரைச்சி வச்சுருக்க ரசத்தை சேர்த்துடலாம். இந்த மாதிரி ரசமாக வச்சு கொடுக்குறப்ப சின்ன பசங்களும் சாப்பிட்ருவாங்க. ரசம் கொதிக்க ஆரம்பித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நெல்லிக்காய் ரசம் ரெடி ஆகிடுச்சி. ரொம்பவே நல்லாயிருக்கும். இது சூப்பு மாதிரியும் குடிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.